இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க சட்டத்துக்கமைய குற்றச்செயல்களூடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக சட்டவிரோதமாக நிதி மற்றும் ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட நியமிக்கப்பட்டுள்ளார்.
ලංකාවේ මෙතෙක් නීතිමය
වශයෙන් තිබූ ලොකුම අඩුපාඩුව තමයි යම්කිසි අපරාධයකින් යම් දේපලක් උත්පාදනය කරගෙන තිබ්බොත් ඒ උත්පාදිත දේපල ගත යුතු ක්‍රියා සම්බන්ධයෙන් අපරාධ නඩු සංග්‍රහයේ තුළ සීමිත ඉඩකඩ ප්‍රමාණය ඉතා පුළුල් ලෙස විස්තර කිරීමක් මේ යටතේ සඳහන් කිරීමක් තියෙනවා.
இலங்கையில் இதுவரை காலமும் ஏதேனும் ஒரு குற்ற செயலின் ஊடாக ஏதேனும் வகையில் நிதி மற்றும் சொத்துக்கள் ஈட்டப்பட்டிருப்பின் ஈட்டப்பட்ட சொத்துக்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையில் குறிப்பிடப்பட்டுள்ள இடம் இதனூடாக விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், தனியார் துறை ஊழியர்களாகவும் இருக்க முடியும், வெளிநாட்டில் பணியாற்றுவோராகவும் இருக்க முடியும்.
ඒ යටතේ ගත්තොත් එහෙම පසුපසට ඕනම කාලයක දිවෙන විදිහට මේ පනත නිර්මාණය වෙලා තියෙනවා.
இவர்களில் யாதேனும் ஒருவர் சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியிருப்பின் அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலேயே இந்த சட்டத்தின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
රාජ්‍ය නිලධාරීන් වෙන්න පුළුවන්, පෞද්ගලික අංශයේ නිලධාරීන් වෙන්න පුළුවන්, විදේශ රැකියාවල යෙදෙන සිටින පුද්ගලයන් වෙන්න පුළුවන්, සියලුම පුද්ගලයන්ගෙන් අනීතිකව යම් වරදකින් උත්පාදනය කරපු දේපලක් තිබෙන්නේ නම් ඒ දේපල සම්බන්ධයෙන් ගත යුතු ක්‍රියාමාර්ග තමයි මේ පනත තුළ සඳහන් කිරීමක් කරලා තියෙන්නේ.
அதேபோன்று இந்த சட்டமூலத்தின் ஊடாக போலீசாருக்கான அதிகாரமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிலர் மாத்திரம் சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றனர். நாடு பாரிய அளவு கடனை பெற்றுள்ளது.
ඒ වගේම පොලිස් නිලධාරීන්ට සුවිශේෂ වූ බලතල ප්‍රමාණයක් හිමි කරලා දීලා තියෙනවා.
பிறக்கவுள்ள எமது குழந்தைகள் அந்த கடனை செலுத்த வேண்டியுள்ளது. அதற்கான பதில் இந்த சட்டமூலத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
මේ පනත යටතේ පැහැදිලිවම සඳහන් මේ පනතේ පැහැදිලිවම සඳහන් කරලා තියෙනවා.
නීතිය අද සමහර විට සමහර විට පහළට බැහැලා තියෙන්නේ මේ නීතියේ වළංගුතාවයක් නැති වෙලා තියෙන්නේ මේ නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතනවල නෙමෙයි.
சட்டம் கீழே தள்ளப்படும் நிலைமை காணப்பட்டது. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நிறுவனங்களில் ஏற்பட்ட தவறுகளால் இந்த நிலைமை ஏற்படவில்லை. சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படாமையே அதற்கு காரணமாகும்.
නීතියේ තියෙන නීතිය නියම නියමාකාරයෙන් ප්‍රතිස්ථාපනය කරන්නේ නැති තත්ත්වයක් තුළ එවැනි තත්ත්වයක් ඇති වෙන්න පුළුවන්.
போலீஸ் கட்டளை திருத்தச் சட்டத்திலும் பல மாற்றங்களை செய்ய வேண்டியுள்ளது. புதிதாக போதைப்பொருள் மறுவாழ்வு தொடர்பில் பேசுகின்றோம்.
රේගු ආඥා පනත ඉතාමත්ම දුර්වල ආඥා පනතක් එකින් එක තත්ත්වය අද තියෙන.
போதைப்பொருள் மறுவாழ்வு சட்டமூலத்தில் பாரிய மாற்றங்களை செய்ய வேண்டியுள்ளது. சட்டங்களில் மாற்றங்களை செய்ய வேண்டியுள்ளது.
පොලිස් ආඥා පනත කාලීන සංශෝධන අවශ්‍යයි.
மக்களுக்கான சாதாரண வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாயின் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
ඒ වගේම තමයි හිඩැස් නොපමාව සම්පූර්ණ කළ යුතුයි.
මං හිතන්නේ මේ
சர்வதேச தரத்துடன் இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது என நான் நினைக்கின்றேன். வேறு சட்டமூலங்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இந்த சட்டமூலத்தின் ஊடாக திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் பெரும்பாலும் போதைப்பொருள் ஊடாகவே நிதியை ஈட்டுகின்றனர். யாரேனும் ஒருவர் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களுக்கு மேலதிகமாக மேலும் சொத்துக்களை ஈட்டுவதற்கு முயற்சிப்பாராயின் அவரின் அனைத்து முயற்சிகளையும் தோற்கடிப்பதற்கான இயலுமை இந்த சட்டமூலத்தின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு யோசனையை முன்வைக்கின்றேன். பல வகையில் சட்டங்களை உருவாக்கியுள்ளோம். எனினும் அதனை தற்காலத்திற்கு ஏற்ப நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியம் காணப்படுகின்றது. இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை பிரிவின் ஊடாக குறிப்பாக முதலாவது முறைப்பாட்டிலிருந்து அதன் பொறுப்பேற்றை சமூகத்துக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
කාලයක් තුළ මේකේ ප්‍රතිඵල සමාජයට දෙන්න අවශ්‍යයි.